கொலோசியரின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கலாம். கொலோசியரின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் எடுத்துங்க படிங்க. முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினால் சத்துருக்களாயிருந்த உங்களையும் பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படியாக அவருடைய மாம்ச சரீரத்தில் அடைந்த மரணத்தினாலே இப்பொழுது ஒப்புரவாக்கினார். அல்லேலூயா. முன்னே எப்படி இருந்தோம்? அந்நியரும் துர்க்கிரியைகளின் மனதிலே சத்துருக்களுமாயிருந்தோம். துர்க்கிரியையினால, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தினால நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்பொழுதோ தேவன் என்ன செய்தார்? அவருடைய அவருடைய மரணத்தினாலே, அவருடைய கிருபையினாலே உன்னையும் என்னையும் மீட்டு இருக்கிறார் என்று அழகாக இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். குற்றம் இரண்டாவது பாருங்க, எந்த குற்றத்தையும் ரட்சிக்கப்பட்டிருக்கிற உன்னை பார்த்து யாரும் எந்த குற்றத்தையும் உன் மீது சுமத்தவே முடியாது. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய பிள்ளையா இருக்கிற உங்களுக்கு அவர்தான் நீதியா இருக்கிறார். ஆமா, அதை சொன்ன அதை ஏத்துக்கிற அந்த பக்குவம் வரல இன்னும், அது வரணும். ரட்சிக்கப்பட்டிருக்கிற எனக்கு இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாரா? தேவ நீதியா இருக்கிறார். இங்க பவுல் அழகா இதை எழுதி வச்சிருக்கிறார். இதெல்லாம் போய் படிங்க. அவர் சொல்றார் பாரு, உங்களை பரிசுத்தராகவும் குற்றமற்றவர்களாகவும் கண்டிக்கப்படாதவர்களாகவும் தமக்கு முன் நிறுத்தும்படி. எவ்வளவு ஒரு வார்த்தை பாருங்களேன். உன்னை ஏதோ உன்னை சும்மா வந்தா போனா அவன் இவங்க குறை சொல்ற நிலைக்கு ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்தல. உங்களை எப்படி சபையை பார்க்கிறார் பாருங்க. மாசற்ற, குற்றமில்லாத, கரை திரை பிழையற்ற மணவாட்டியாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மாற்றுவார். ஆமென்.